இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா சிம்மராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை ஆரம்பிப்பது உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்புகளை இந்த மாதம் உருவாகுதுங்க. ஆனால் இந்த சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில் பொறுத்தோம் அப்படின்னாக்கா எப்பொழுதுமே ஒரு செயல்களை தொடங்கிட்டாங்க அப்படின்னாக்கா பின்ன நோக்கி அந்த செயல்களை விட்டு விலக மாட்டாங்க. எது நடந்தாலும் சரி அந்த செயலை செய்து முடிச்சுட்டு தான் வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. யாருக்கும் அடிபணிந்து போகாத நபர்களாக இருப்பாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. இப்போ தன் தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் ஒரு போல பாவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்போ இந்த சூரியன் தான் இந்த உலகத்துக்கு பிரதானம் அப்படின்ற, நம்ம கிரகத்துக்கே பிரதானம் அப்படின்ற மாதிரி சூரியன் அம்சத்தில் பிறந்த இந்த சிம்மராசி அன்பர்கள் எல்லாரையும் ஒருமனே பாதிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஆனால் உலக மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இவரை பார்த்தா கொஞ்சம் எப்பொழுதுமே கோபம் நிறைந்த நபர் அப்படின்ற ஒரு பட்டத்தோடு இவங்க வாழ்கிறத பார்க்க முடியும். இதுக்கு காரணம் சூரியனின் காரகத்துவம். மற்றவங்களை அடக்கி ஆளக்கூடிய சக்திகள் இவங்க கையில் இருக்குன்றதுங்க. அப்படிப்பட்ட இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை ஆரம்பிக்கும் போது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 16 தேதி காலகட்டம் வரலும் இந்த ஆவணி மாத கிரகநிலை நடக்க போகுது. இந்த ஆவணி மாத கிரக நிலையில் உங்கள் ராசிநாதன் ஒரு ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானோட இணைவு ஏற்படுறதை பார்க்க முடியுது. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் ஒரு வளர்ச்சியும் இருக்குது, அதுக்கு தகுந்த ஒரு தளர்ச்சியும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ முதல் காலகட்டம்னு சொல்லக்கூடிய ஆகஸ்ட் 17லேருந்து செப்டம்பர் 10 தேதி காலகட்டம் வரலும் நீங்கள் எதை செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள், அழியா சொத்து சேர்க்கை, வீடு மனைவாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வருது, குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறது, இது மாதிரி சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த காலகட்டங்கள் இருந்துகிட்ருக்கும். ஆனால் செப்டம்பர் 10 தேதியிலிருந்து 16 தேதி காலகட்டம் வரலும் கேதுவோட நெருங்கிய பாகையில் இந்த சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு உயர் அதிகாரிகள்னால தொந்தரவுகள் ஏற்படலாம். அரசு அதிகாரிகள்னால உங்களுக்கும் உங்கள் தொழிலுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். வண்டி வாகனத்தினால் தடைகள் ஏற்படலாம். கீழே மேலே விழுந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், பிரச்சனைகள் உங்களை தேடி வரதுக்கான காலகட்டமாக இருக்கும். அந்த ஒரு 6 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரத்துக்கான ஒரு காலகட்டங்களாக உங்களுக்கு உருவெடுக்குன்றீங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் முற்பகுதியில் அதுவும் ஒரு 24 நாட்கள் அதிர்ஷ்டமாகவே இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு பின்னர் வரக்கூடிய ஒரு 6 நாட்கள் மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்ததாக பொறுத்தோன்னா ராசிக்கு 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கார். எப்பொழுதுமே நீங்கள் கோபம் நிறைந்த நபர் தான், எதுவுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவீங்க. இப்போ இந்த நேர காலத்தில் செவ்வாய் வேற வந்து உட்காந்துட்டாரே அப்படின்னாக்கா குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களோட கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தன் மனைவி கேட்க மாட்டாங்க, அல்லது மனைவி சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. இருவருக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். தாய் தந்தையரிடையே ஒற்றுமைகள் குறைந்து போகலாம். பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அப்போ சிம்மராசி என்பவர்கள் இந்த மாத காலகட்டம் மட்டும் கொஞ்சம் முழுமையாக பொறுத்து இருந்திருக்கிறது நல்லாயிருக்கும். அதாவது பேசாமல் இருக்கிறது, மௌன விரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் எடுத்துங்க. பேச்சினாலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது வந்துட்டு போகலாம். அதனால் பேச்சு கொஞ்சம் குறைச்சி கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ராசியிலே கேது பகவான் இருக்கிறது. தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்று வர்றது பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ வாய்ப்பு கிடைச்சா திருச்செந்தூர் முருகப்பெருமான் அல்லது காளஹஸ்தி ராமேஸ்வரம் போயிட்டு கடலில் மூழ்கிட்டு வர்றது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். அடுத்தது ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது. கணவன் மனைவியிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்காம போயிருந்தானாக்கா அது டைவர்ஸ் கேஸ் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் 2026 டிசம்பர் மாத காலகட்டம் வரலும் கணவன் மனைவி உறவுகளை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுக்காம போய்க்கிறது நல்லாயிருக்கும். அடுத்தது எட்டாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். எட்டாம் இடமானது அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள். உங்களுக்கு சரியான நேரத்தில் சாப்பிட மாட்டீங்க. அதனால் அல்சர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் அடுத்த 2 வருட காலத்துக்கு இருக்கிற மாதிரி தெரியுது. கொஞ்சம் கவனமாக கரெக்டான நேரத்தில் மட்டும் சாப்பாடுகளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கனால இந்த நேர காலகட்டத்தில் உணவு விடுதி வைக்கிறவங்க, இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கவங்க, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா புத்தக கடை வச்சுருக்கவங்க, இதை மாதிரி ஒரு இந்த ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா தொழிலில் வருமானங்கள் பெருகக்கூடிய காலகட்டம் உருவாகும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு வருமானங்களை பெருக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டுருக்கு. அடுத்தது என்னதான் நிறை குறைகளை நான் ரெண்டுமே சுட்டி காட்டினாலும் கூட இந்த மாத காலகட்டம் மட்டும் கிடையாது, 2026 ஜூன் மாத காலகட்டம் வரலும் குருவும் சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்க போகிறார். அப்போ சுக்கிரன் குரு பகவான் 11ஆம் இடத்துல இருந்தார்னா லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ கடகராசி சிம்மராசி இந்த இரண்டு ராசிகளுக்கு மட்டும்தான் குரு பகவான் யோகாதிபதியாக செயல்படுகிறார். இப்போ 11ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து தனக்கு ஐந்தாம் உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கனால வெகு நாட்களாக குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகலாம். திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரலாம். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்தா பார்த்தோன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறனால திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். இந்த மாத கால நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் இருந்துட்டு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால உங்களோட இளைய சகோதரத்துக்கு வெகு நாட்கள் நடைபெறாத ஒரு திருமண விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்துட்டுருங்க. அப்போ எல்லாமே சிந்திச்சு பார்க்கும்போது இந்த மாத காலகட்டமானது கடகராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு இந்த மாத காலகட்டம் வளர்ச்சி மிகுந்த காலகட்டமாக இருக்கும். தொழில் வருமானங்கள் பெருகும். வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தலாம். தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு தனியார் துறையில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரம் கமிஷன் பேஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு வியாபாரத்தில் வளர்ச்சிகள் பெருகும். தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டுருக்கு. நான்காம் அதிபதி குடும்பஸ்தானத்திற்குனால பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடு மனை வாசல் வாங்குவது கட்டுவதற்கான ஒரு காலகட்டமாக இருந்திருக்கு. திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேரும், கல்வியில் பின்தங்கிய மாணவ செல்வங்கள் கல்வியில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுது. எத்தனை பேர் எதிரிகள் இருந்தாலும் எதிரிகளை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்ப உறவுகளை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ஓரளவுக்கு நல்லா காலகட்டத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் அக்கறை எடுத்துக்கொள்றது நல்ல பலன்கள் தருன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கணும்னாக்கா இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு பிரதோஷ காலகட்டத்திலையும் சிவபெருமான் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு 1 லிட்டர் பால், ஒரு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வது ஒரு விளைவாக இந்த மாத காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.